பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன மருதாணி, பொங்கல் எல்லாம் எப்படி போச்சு?
ரொம்ப சிறப்பா போச்சு கயலு. நீ தான் வீட்டு பக்கமே வர காணோம்.
நான் இப்ப புத்தக கண்காட்சிக்கு போயிட்டேன், அதான் வர முடியல.
பரவாயில்லையே, அறுவடை திருநாள்ல அறிவையும் வளர்த்திருக்க, நல்ல விஷயம்தான்.
ஆமா மருதாணி, இந்த தடவை நிறைய புத்தகங்களையும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? ஏன் கயலு, என்னென்ன புத்தகங்களை வாங்கின?
அதுவா, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, இயற்கை வேளாண்மைன்னு எல்லாம் நம்ம விவசாயம் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை தான் நான் வாங்கியிருக்கேன்.
அப்படியா? ஆமா, இந்த இறால் மீன் வளர்ப்பு பத்தின புத்தகங்கள்லாம் அங்க இல்லையா?
இருந்துச்சு மருதாணி, நான் தான் நமக்கு அது எதுக்குன்னு வாங்கல.
ஏன் கயலு, வாங்கியிருக்க வேண்டியது தானே? எனக்கு அது பயனுள்ளதா இருந்திருக்கும்.
மருதாணி, எனக்கு அந்த நேரத்துல நீ மீன் பண்ண வச்சிருக்கிறதே ஞாபகம் வரல. இல்லனா உனக்கு வாங்கிட்டு வந்திருப்பேன். அது சரி, உனக்கு அப்படி என்ன தகவல் தேவைப்படுது?
எல்லாம் இறால் மீன் தீவன மேலாண்மை பத்தி தான். அதை பத்தி ஆழமா தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் உற்பத்தியை கூட்டலாம்ல, அதான் கேட்டேன்.
அட, இதுதான் விஷயமா? கவலைய விடு, இத பத்தின விவரத்தை உடனே தெரிஞ்சுக்குவோம்.
என்ன கயலு, வேற எதுனா புத்தகம் இருக்கா என்ன?
மருதாணி, ஒரு தகவலை புத்தகத்துல படிக்கிறதுனால மட்டும் இல்ல, காதால கேட்டும் தெரிஞ்சுக்கலாம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம்னு வள்ளுவர் சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
அத மறக்க முடியுமா கயலு? இப்ப எப்படி இது பத்தின தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கிறது?
மருதாணி, இப்ப என் கூட வாயேன். பட்டக்கா பக்கத்துல ஏதோ விவசாய கூட்டம் நடக்க போறதா சொன்னாங்க. அதுல மீன் இறால் பத்தின விவரங்களை தான் சொல்ல போறாங்களாம்.
அப்படியா புள்ள, எனக்கான விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறேனா? இங்கன யாரு என்ன விவரம் சொல்ல போறாங்க?
மீன் மற்றும் இறால் வளர்ப்பில் தீவன மேலாண்மை பத்தி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பண்ணை மேலாளர் போ ரூபி அவங்க சொல்ற தகவல்களை கவனமா கேளு.
மீன் மற்றும் இறால் வளர்ப்பில் உற்பத்தி திறனை அதிகரிப்பதில் தீவனம் முக்கிய பங்கு வகிக்கும். பொதுவாக மீன் வளர்ப்பு குளங்களில் நாம் மூன்று வகையான உணவுகளை பயன்படுத்துகிறோம். ஒன்று இயற்கை உணவு, இரண்டாவது துணை ஊட்ட உணவு, மூன்றாவது முழுமையான ஊட்ட உணவு. முதலாவதாக இயற்கை உணவை பற்றி பார்ப்போம். இந்த வகையான உணவுகள் குளத்தில் இயற்கையாகவே காணப்படும். இதில் பாக்டீரியா, தாவர நுண்ணுயிரிகள், புழுக்கள், பூச்சிகள், நத்தைகள், நீர்வாழ் தாவரங்கள் மற்றும் மீன் ஆகியவை ஆகும். ஒரு குளத்தின் இயற்கை உணவின் இருப்புத்தன்மையானது பொதுவாக அதன் நீரின் தரத்தை பொறுத்து தான் அமையும். இந்த வகையான இயற்கை உணவை உற்பத்தி செய்ய நாம் சுண்ணாம்பிடுதல் மற்றும் கரிம உரமிடுதலை பயன்படுத்தலாம். இவற்றை பயன்படுத்தும் போது நாம் இயற்கை உணவின் உற்பத்தியை அதிகரிக்கலாம். அடுத்ததாக துணை உணவுகள். இவ்வகை உணவுகள் குளத்தில் உள்ள மீன்களுக்கு தொடர்ந்து வழங்கப்படும் தீவனமாக இருக்கும். இவை எளிதாக மற்றும் மலிவாக கிடைக்கும் மூலப்பொருட்களான தாவரங்கள், சமையலறை கழிவுகள் மற்றும் விவசாய துணைப் பொருட்களை பயன்படுத்தலாம். மூன்றாவதாக முழுமையான ஊட்ட உணவுகள். இந்த வகையான உணவுகள் மீன்கள் நன்கு வளர தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் கொண்டிருக்கும். இவற்றை நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருட்களின் கலவையிலிருந்து தயாரிக்கலாம். இந்த வகையான உணவுகள் மீன்கள் எளிதில் உட்கொள்வதற்கும் எளிதில் செரிமானம் அடையக்கூடியதாகவும் இருக்கும். இந்த உணவின் விலை சற்று அதிகமாக இருக்கும். பொதுவாகவே மீன் வளர்ப்பு மற்றும் இறால் வளர்ப்பு உற்பத்தியில் தீவனத்தின் பங்கு அதிகபட்சமாக 60லிருந்து 65 விழுக்காடு வரை இருக்கும். நன்னீர் வளர்ப்பு முறைகளில் குஞ்சுகளினோட இடுப்படர்த்தி அதிகமாக இருப்பதால் இவற்றிற்கு அதிக புரதச்சத்தும் பிற நுண்சத்துக்கள் கொண்டுள்ள தீவனம் வழங்கப்படுகிறது. குளங்களில் உற்பத்தியாகும் மிதவை உயிரினங்களான தாவர மற்றும் விலங்கு மிதவை நுண்ணுயிரிகள், நுண்பாசிகள், நீர் தாவரங்கள் மற்றும் அவற்றின் மீது ஒட்டி உற்பத்தியாகும் நுண்ணுயிரிகள், அடிமட்டத்தில் கிடைக்கும் கழிவுகள், அவற்றில் உருவாகும் புழுக்கள் மற்றும் பாக்டீரியா போன்றவை குளங்களில் உருவாகும் இயற்கையான உணவுகள். இந்த வகையான இயற்கை உணவுகள் அதிக அளவு உரச்சத்துக்களையும் அங்கக கழிவுகளையும் அடிப்படையாக கொண்டு உருவாகின்றன. இவற்றின் உற்பத்தி பொதுவாகவே ஆண்டு முழுவதும் ஒரே மாதிரி சீராக இருப்பதில்லை. வெப்பம் அதிகமான காலங்களில் அதிவேகமாகவும் பனி மழைக்காலங்களில் குறைவான வேகத்திலும் இவை உற்பத்தியாகின்றன. மேலும் இந்த வகையான உணவுகளை அதிகமாக உற்பத்தி செய்வதற்காக குளங்களில் நாம் அதிக அளவு உரங்களை பயன்படுத்தும் போது நீரின் தரம் கெட்டுவிடும். அதன் மீன்களின் வளர்ச்சியும் பிழைப்பு திறனும் பாதிப்படையும். இதனால் நீர்நிலைகளில் உருவாகும் இயற்கை உணவு வகைகளை கொண்டுமே மட்டும் மீன் வளர்ப்பை மேற்கொள்ளும் போது உற்பத்தி திறன் குறைவாக இருக்கும். எனவே நம்ம குறிப்பிட்ட நீர்ப்பரப்பின் உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கு மேலுணவு அளித்தல் மிகவும் முக்கியமானதாகும். ஏன் மீன் மற்றும் இறால்களுக்கு உணவு தேவைப்படுகிறது? நாம் ஏன் உணவு எவ்வாறு தயாரிக்க வேண்டும்? பொதுவாகவே மீன்களுக்கும் இறால்களுக்கும் உணவு தேவை என்பது இருக்கும். இவற்றிற்கு இன்றியமையாததாக புரதம், கொழுப்புகள், கார்போஹைட்ரேட், வைட்டமின்கள் மற்றும் கனிமங்கள் முதலியவை அவசியமாகும்.
புரதமானது மீன்கள் மற்றும் இறாலின் தசை செல்கள் மற்றும் திசுக்களுக்கு தேவையான பயன்களை வழங்கும். அதற்காக நாம் புரதத்தை பயன்படுத்துவோம். பெரும்பாலான மீன்களுக்கு கச்சா புரதம், அதாவது குரூட் புரோட்டீன் 30-45% இறால்களுக்கு 30-50% தேவைப்படும். இந்த கார்போஹைட்ரேட்டுகள் உடனடி ஆற்றலை மீன்களுக்கும் இறால்களுக்கும் வழங்கும். கார்போஹைட்ரேட்டின் தேவை 30-50% என்ற அளவிலும் மீன்களுக்கு தேவைப்படும். அதேபோல் இறால்களுக்கு 20-40% என்ற அளவில் தேவைப்படும். கொழுப்பு லிப்பிடுகள் இவை மீன்களுக்கும் இறால்களுக்கும் முக்கிய ஆற்றலை வழங்குகிறது. கொழுப்புச்சத்து 4-8% என்ற அளவில் மீன்களுக்கும் இறால்களுக்கு 5-12% என்ற அளவிலும் தேவைப்படும். அதாவது நிலையான மற்றும் வெற்றிகரமான மீன் இறால் வளர்ப்பானது போதுமான ஊட்டச்சத்து, சுற்றுச்சூழலுக்கு உகந்த மற்றும் பொருளாதார ரீதியான செயற்கை தீவனங்களை வழங்குவதை பொறுத்தது. பொதுவாக விரிவான மீன் வளர்ப்பு முறை, அதாவது எக்ஸ்டென்சிவ் கல்ச்சர்னு சொல்லுவாங்க. இந்த முறையில் மீன்களின் வளர்ச்சியானது முற்றிலும் இயற்கையான உணவின் உற்பத்தி திறனை சார்ந்தே தான் இருக்கும். இவை மீனினங்களுக்கு அடிப்படை ஊட்டச்சத்துக்களாக செயல்படும். ஆனால் இந்த இயற்கை உணவு மட்டுமே போதிய ஊட்டச்சத்தை மீன்களுக்கு அளிப்பதில்லை. இதனால் மீன்களின் வளர்ச்சி சற்று குறைவாக இருக்கும். எனவே மீன் பண்ணையாளர்கள் இந்த முறையை பயன்படுத்தும் போது குறைந்த அளவு லாபம் கிடைக்கும். இந்த வகையில் மேலுணவு போட்டால் மட்டுமே மீன்களின் உற்பத்தியை அதிகரிக்க முடியும். அடுத்ததாக மிதமான தீவிர வளர்ப்பு முறையில் மீன்களில் வளர்க்கும் போது அவற்றுக்கு சரிவிகித மேலுணவு, அதாவது இன்டென்சிவ் கல்ச்சரில் மீன் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு நம்ம மேலுணவு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இந்த முறையில் அளித்தால் மீன்கள் நல்ல வளர்ச்சியை பெற்று லாபம் ஈட்ட முடியும். இறுதியாக மிதமான மிக தீவிர வளர்ப்பு முறை. இந்த வளர்ப்பில் மீன்கள் முற்றிலுமாக மேலுணவு மட்டுமே சார்ந்திருக்கும். ஆனால் தீவன செலவு சற்று அதிகமாக இருக்கும். அதாவது 40-50 விழுக்காடுக்கும் அதிகமாக தீவன செலவு பங்கேற்கும். எனவே தீவனம் மற்றும் தீவன மேலாண்மை செய்வது மிக அவசியமான ஒன்றாகும். இந்த முறையை மேற்கொள்ளும் போது சற்று அதிகமான உற்பத்தி செலவு நமக்கு ஏற்படும். மீன்கள் மற்றும் இறாலினோட உகந்த வளர்ச்சி, அதாவது அதிக வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்திற்கு பொதுவாகவே 40 வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படும். அவற்றில் புரதங்கள், கொழுப்புகள், கார்போஹைட்ரேட்கள், விட்டமின்கள், புரோபயோட்டிக்கள் மற்றும் தாதுப்புகள் போன்றவை ஆரோக்கியமான வளர்ச்சிக்கும் தேவையான ஊட்டச்சத்தை அளிக்கின்றன. மீன்களுக்கு குறைவான இல்லைனா தவறான ஊட்டச்சத்து கலவை கொண்ட தீவனத்தை நாம் தயார் செய்து அளிக்கும் போது மீன்களின் வளர்ச்சி குன்றி நோய் தாக்கத்துக்கு உள்ளாகும். எனவே மீன்கள் மற்றும் இறாலின் வளர்ச்சிக்கு சரியான முறையில் உணவு தயாரித்து தேவையான ஊட்டச்சத்தை வழங்க வேண்டும். அப்போதான் அது சரியான வளர்ச்சி பெறும். ஒரு மீன் இனத்திற்கோ இல்லை ஒரு இறால் இனத்திற்கோ நீங்கள் தீவன உருவாக்கத்தை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து தேவை, உணவு பழக்க வழக்கம், செரிமான உடலியல், தீவன தயாரிக்க தேவையான மூலப்பொருட்களின் ஊட்டச்சத்து கலவை, மீன் தீவனம் தயாரிக்க தேவையான சூத்திரங்கள் போன்றவற்றை கருத்தில் கொண்டு நாம் உணவுகளை தயாரித்து மீன்களுக்கும் இறால்களுக்கும் வழங்க வேண்டும். பொதுவாக தீவனங்களை மீன்கள் மற்றும் இறால்கள் திருப்தியாகும் வரை நாம் அளிக்க வேண்டும். விட்டமின்கள் தேவை. பொதுவாகவே 4 கொழுப்பில் கரையும் விட்டமின்கள், 11 நீரில் கரையக்கூடிய விட்டமின்கள் உள்ளன. மீன்கள் மற்றும் இறால்களில் வைட்டமின்களின் குறைபாட்டால் குறைந்த வளர்ப்பு ஏற்படும்.
அத்தியாவசியமான வைட்டமின்களின் குறைபாட்டால் மீன்கள் வெளிரிய நிறம், கொழுப்பு நிறைந்த கல்லீரல் மற்றும் பல்வேறு நோய் தொற்றுகள் ஏற்படும். எனவே வைட்டமின்களினோட மீன் உணவில் முக்கியமானவை ஆகும். மீனின் உடலில் உள்ள வைட்டமின்கள் தேவையை பூர்த்தி செய்ய பச்சை இலை, காய்கறி இலை, கீரை, ப்ரக்கோலி, பீட்ரூட், முருங்கை இலை மற்றும் ஈஸ்ட் தூள் இவற்றையெல்லாம் கலந்து நாம் உணவளிக்கலாம். அதேபோல் இறால்களுக்கு வைட்டமின்கள் B12, vitamin C இவற்றையும் சேர்த்து நாம் உணவு தயாரித்து இறால்களுக்கு வழங்கலாம். அடுத்ததாக தாதுக்கள் தேவை. இயற்கையாகவே மீன் மற்றும் இறால் வளர்ச்சிக்கு 22 தாதுக்கள் தேவைப்படும். மீனின் உடலில் மக்னீசியம் முக்கிய பங்கு வகிக்கிறது. மெக்னீசியம் இல்லாதால் அதிக அளவு வளர்ச்சி குறைபாடு ஏற்படுகிறது. தாதுக்களின் தேவையை பூர்த்தி செய்ய பொதுவாக முட்டை ஓடு, சுண்ணாம்புக்கல் அல்லது கால்சியம் சப்ளிமெண்ட் மற்றும் உப்பு சேர்த்து நாம் உணவு தயாரிக்கலாம். பொதுவாக பண்ணையாளர்களுக்கு பண்ணைகளிலே மீன்களுக்கு எவ்வாறு உணவு தயாரிக்க வேண்டும் அப்படிங்கிற முறை, உணவிற்கு தேவையான பொருட்களை சரியான அளவில் சேகரித்த பின்பு வைட்டமின்கள் நீங்களாக, அதாவது உணவுகளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் தயார் செஞ்சு வச்சுட்டு விட்டமின்களை மட்டும் நம்ம தயாரித்ததுக்கு அப்புறம் தான் கடைசியாக வந்து ஆட் பண்ணணும், நீங்கள் ஃபீடு ப்ரிப்பேர் பண்ணும்போது. அப்போ இந்த வகையான உணவுப் பொருட்களை சரியான அளவில் சேகரித்த பின்பு விட்டமின்கள் நீங்களாக தேவையான பொருட்களை எல்லாம் நன்றாக பொடியாக்கி தண்ணீர் கலந்து கட்டியான மாவாக்கி நீராவியில் வேக வைக்க வேண்டும். வேக வைத்த பின்னர் சிறிது நேரம் வெப்பம் குறைய காற்றில் உலர வைக்க வேண்டும். வெப்பம் நீங்கிய பின்னர் விட்டமின் பொடியினை கலந்து கொள்ள வேண்டும். குருணை உணவு தயாரிக்கும் இயந்திரம் மூலம், அதாவது ஹேண்ட் பெலட்டைசர், முறுக்கு புழியும் இயந்திரம் மூலம் நம் குருணை உணவு மீன்களுக்கு தயாரிக்கலாம். தயாரிக்கப்பட்ட உணவினை வெளியில் நன்கு உலர்த்திய பின்னர் தண்ணீர் படாதபடி வைத்துக்கொள்ளவும். இவ்வாறு தயார் செய்யப்பட்ட உணவினை வளர்ப்பு காலம் முழுவதும் மீன்களுக்கு உணவாக தரலாம். மீன்களுக்கு உணவளிக்கும் போது அதற்கான தினசரி தீவன பட்டியலை கவனித்து கொண்டு நாம் உணவளிக்க வேண்டும். உடல் எடை உதாரணமாக 20லேருந்து 25 கிராம் எடையுள்ள மீன்களுக்கு 8லேருந்து 10% அந்த உடல் எடை சதவிகிதத்தை பொறுத்து நாம் தினசரி தீவனத்தை அளிக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள் 50லேருந்து 100 கிராம், அதாவது 50லிருந்து 100 கிராம் என்ற மீன்களுக்கு 6 to 8% அந்த சதவிகிதத்தில் நாம் உணவளிக்க வேண்டும். 100லிருந்து 200 கிராம் எடை கொண்ட மீன்களில் 5லிருந்து 6% தினசரி தீவன விகிதத்தை கணக்கீடு செய்து நாம் உணவளிக்க வேண்டும். தினசரி அளிக்கப்பட வேண்டிய தீவனத்தினோட தடவைகள் வந்து ஒரு நாளைக்கு 3லிருந்து 4 முறை உணவளிக்க வேண்டும். இதேபோல் இறால்களுக்கும் ஒவ்வொரு நாட்களை பொறுத்து அதன் உடல் எடை வேறுபடும். அதன் உடல் எடையை பொறுத்து உணவு விகிதம், தினசரி விகிதத்தை கணக்கீடு செய்து நாம் தினசரி உணவளிக்க வேண்டும். இறால்களுக்கு 1லிருந்து முதல் 7 நாட்களுக்கு அதன் உடல் எடையில் எவ்வளவு உணவு தேவைப்படுகிறதோ, அது உதாரணமாக 0.8 கிராம் ஃபீடு நம்ம உணவு அளிக்கும் போது அதனோட உடல் எடை பொறுத்து 10% ஆஃப் the பாடி வெயிட்டில் நம்ம வந்து ஃபீடு கொடுக்கணும். உற்பத்தி செய்த தீவனத்தை சரியான முறையில் சேமித்து வைப்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். ஏனெனில் தயாரித்து செய்த தீவனத்தை பூச்சிகள் மற்றும் நுண்ணுயிரிகள் தாக்கம் ஏற்பட்டு அது கெட்டுப்போக வாய்ப்புள்ளது. இதனால் தீவனத்தின் தரம் குறைந்து மீன் இறால் வளர்ச்சி குறைய வாய்ப்பு ஏற்படும். பொதுவாக நாற்றாங்கால் குளத்தில் மீன் குஞ்சுகளை வளர்க்கும் போது 1 முதல் 2 மாதம் வரை அதிகம் புரதம் கொண்ட உணவுகளை நாம் அளிக்க வேண்டும். பின்பு குறைவான புரதமிக்கம் கொண்ட மேலுணவு கொடுத்தால் போதுமானதாக இருக்கும்.
முதல்ல நீங்கள் வளர்க்கும் போது அதனோட புரோட்டீன் அளவு வந்து கண்டிப்பாக ரொம்ப அதிக அளவில் கொடுத்து தான் நம்ம வந்து ஃபீடு ப்ரிப்பேர் பண்ணி நம்ம அதுக்கு கொடுக்கணும் நீங்கள் பண்ணையில் தயாரித்தாலும். அதுக்கப்புறமா பின்பு குறைவான அளவு, அதாவது 30-35% புரதமிக்க மேலுணவை கொடுத்தால் போதுமானதாக இருக்கும். பொருத்தமான தீவன மூலப்பொருட்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேவையான அளவு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களுடன் கூடிய ஒரு தீவனத்தை உற்பத்தி செய்ய வேண்டும். தீவனமானது ஊட்டச்சத்து சமநிலையுடன் சுவையாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் அவற்றை சேமிக்கவும் அவற்றை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதையும் கருத்தில் கொண்டு நாம் பயன்படுத்த வேண்டும். அடுத்ததாக ஒவ்வொரு இன மீன்களுக்கும் எப்படி உணவளிப்பது என்று பார்ப்போம். உதாரணமாக பெருங்கெண்டைகளுக்கு உணவிடுதல், அதாவது கட்லா, ரோகு, மிருகல் அந்த மாதிரி மீன்களுக்கு உணவிடும்பொழுது மீன்களின் வளர்ச்சிக்கு புரதச்சத்து மிகவும் இன்றியமையாததாக இருக்கும். மேலுணவில் புரதத்தின் அளவு அதிகரிக்கும் போது அதற்கேற்ப அதன் உற்பத்தி செலவும் அதிகமாக இருக்கும். பொதுவாக கெண்டை மீன்களுக்கு 30% புரதச்சத்து கொண்ட மேலுணவு பயன்படுத்தலாம். இத்தகைய அளவு புரதச்சத்து கொண்ட உணவை நம்ம பயன்படுத்தும் போது அதனோட உற்பத்தி செலவும் அதிகமாக இருக்கும். அதை வந்து நம்ம தவிர்க்க முடியாது. மேலுணவு தயாரிக்க நமது பகுதிகளில் மலிவான விலையில் கிடைக்கும் வேளாண் உபப்பொருட்களை பயன்படுத்தியும் நாம் உணவு தயாரித்துக் கொள்ளலாம். இதனால் உற்பத்தி செலவு குறைத்து கொள்ளலாம். குளங்களில் கட்லாவின் இருப்படர்த்தி, கட்லா, ரோகு, மிருகால் இந்த மாதிரி கெண்டை மீன்களுக்கான இருப்படர்த்திக்கு ஏற்ப மேலுணவில் ஒரு பகுதியை தூளாக குளத்தின் மேல் தூவிவிட வேண்டும். இவ்வாறு தூவப்பட்டு மிதக்கும் உணவு துகள்களை கட்லா, ரோகு, மிர்கால் இந்த வகையான பெருங்கெண்டைகள் மீன்கள் எல்லாமே நன்றாக உட்கொள்ளும். மீன்களுக்கு மேலுணவாக அவற்றின் உடல் எடையின் அடிப்படையில் 2-3% அளவிற்கு தினசரி உணவளிப்பது சிறந்ததாக இருக்கும். தினசரி அளிக்கும் உணவினை இரு பங்குகளாக பிரித்து காலை, மாலை ஆகிய இரு வேளைகளிலும் அளிப்பதன் மூலம் உணவின் பயன்பாட்டை அதிகரித்து உணவின் விரயத்தை குறைக்கலாம். தினசரி மேலுணவை குறிப்பிட்ட நேரங்களில் அளிக்க வேண்டும். குறிப்பிட்ட இடங்களில் வைப்பதை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். உணவு பைகளை அசுத்தமின்றி சுத்தமாக வைத்துக் கொள்வது மீன்கள் அதிவேகமாக வந்து உணவை நாடுவதற்கு ஏதுவாக இருக்கும். உணவினை ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 முறையாக உடல் எடையில் 3 முதல் 5 விழுக்காடு என்ற அளவில் இட வேண்டும். பொதுவாக வளர்ப்பு குளங்களில் அதிக உற்பத்தியை எண்ணி அதிகமான மீன்களை இருப்பு செய்வதால் குளத்தில் உள்ள இயற்கை உணவினோட அளவு மிக குறைவாக இருக்கும். அது உட்கொள்வதற்கு போதுமானதாக இருப்பதில்லை. ஆதலால் மேலுணவு இட வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. இருப்பு செய்யப்பட்ட மீன்களின் அளவிற்கு ஏற்றவாறு உணவின் அளவை கணக்கீட்டு செய்து முறையான உணவு கொடுப்பதன் மூலம் மீன்களின் விரைவான வளர்ச்சியை நாம் பெறலாம். இவ்வாறு அறிவியல் முறையில் மேலுணவு தயாரித்து வளர்ப்பு மீன்களுக்கு முறையாக அளிக்கும்போது உணவின் தன்மை மற்றும் அதன் தரத்திற்கேற்ப மீன் உற்பத்தியை 50% 100% வரை அளிக்கலாம். அடுத்ததாக திலேப்பியா மீன்களுக்கு உணவிடுதல். இந்த மீன்களுக்கு உணவிடுவதில் தீவனமானது தாய் மீன்களின் பராமரிப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஏனெனில் உற்பத்தி செய்யப்படும் மீன் குஞ்சுகளின் தரமானது அதன் தாய் மீன்களின் தீவனத்தை பொறுத்தே அமைகின்றன. எனவே குருணை தீவனமானது தாய் மீன்களுக்கு அதிகமாக வழங்கப்படுகிறது இந்த திலேப்பியா வளர்ப்பு முறையில். திலேப்பியா மீன்களுக்கு பண்ணைகளிலே தீவனம் தயாரிக்கப்பட்டு அரிசி தவிடு, கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, மரவள்ளி கிழங்கு வழங்கப்படுகின்றன. திலேப்பியா மீனானது அதிகமாக உண்ணக்கூடிய ஒரு மீனினம் என்பதால் ஒரு நாளைக்கு அதற்கு 1-4 முறை தீவனம் அளிப்பது நல்லது.
அடுத்ததாக கெளுத்தி மீன்களுக்கு உணவிடுதல். இந்த வகையான மீன்களுக்கு கழுவி மீன்கள், களை மீன்கள், கணவாய் கழுவி மீன்கள், கோழி மற்றும் கறிக்கடை கழிவு ஆகியவற்றை நன்கு அவித்து இந்த வகையான கெளுத்தி மீன்களுக்கு உணவாக தரலாம். இந்த கழுவி மீன்களை தனியாகவோ அல்லது அரிசி தவிடுடன் கலந்தோ நாம் அதற்கு அளிக்கலாம். இவ்வாறு தயாரிக்கப்பட்ட உணவினை குளத்தில் 4 மூலைகளிலும் உணவுத்தட்டு அமைத்து அவற்றிலேயே வைக்க வேண்டும். இந்த மீன்களுக்கும் இறால்களைப் போலவே செயற்கையாக தயாரித்த குருணை உணவினையும் கெளுத்தி மீன்களுக்கு நாம் தரலாம். அடுத்ததாக விரால் மீன்களுக்கு உணவிடுதல். இந்த வகையான மீன்களுக்கு கொசு ஒழிப்பு மீன்கள், அதாவது கம்பூசியா, திலேப்பியா குஞ்சுகள், சிறுங்கண்டைகள், தவளையின் தலைப்பிரட்டைகள், மண்புழுக்கள், இரத்தப்புழுக்கள், சிறிய இறால்கள், நெத்திலி கருவாடு, துண்டுகளாக வெட்டப்பட்ட கழுவி மீன்கள், கோழி குடல்கள் மற்றும் மாட்டிறைச்சிகள் போன்றவற்றை உணவாக தரலாம். மீன் வளர்ப்பின் போது ஒவ்வொரு மாதமும் ஒரு முறை மாதிரி மீன்பிடிப்பு நடத்தி மீன்கள் பெற்றிருக்கும் வளர்ச்சியை நாம் கண்டறிய வேண்டும். அதாவது நீளம் மற்றும் எடை எவ்வாறு என அறிந்து ஒவ்வொரு மாதமும் குளத்தின் அதிகரிக்கும் மீன்களின் மொத்த எடைக்கேற்ப உணவினோட அளவை அதிகரித்து கொடுக்க வேண்டும். அடுத்ததாக இறால்களுக்கு உணவிடுதல். முழுமையாக இறால்களுக்கு வணிக ரீதியான உணவு தான் வழங்கப்பட்டு வருகிறது. இவற்றில் தீவனத்தின் பங்கு அதிகபட்சமாக 60லிருந்து 65 விழுக்காடு வரை ஆகும். இவற்றிற்கு அதிக புரதச்சத்து கொண்ட வணிக உணவு தான் அளிக்கப்பட்டு வருகிறது. அதாவது 35லிருந்து 40% வரைக்கும் இந்த இறால் வளர்ப்புக்கு பயன்படுத்துகிறோம். ஆரம்ப காலத்தில் ஒரு நாளைக்கு 2 வேளையாக காலை மற்றும் மாலை வேளைகளில் உணவளிக்கலாம். தரப்பட்ட முழு உணவும் உண்ணப்படாமல் உணவுத்தட்டில் உணவு இருந்தால் மறுமுறை உணவிடும் பொழுது உணவின் அளவை சிறிதளவு குறைத்து கொள்ளலாம். அல்லது முழு உணவையும் உண்ணப்பட்டு தட்டு வெறுமையாக இருந்துச்சுன்னா உணவின் அளவை சிறிது அதிகப்படுத்தலாம். இவ்வாறு தேவைக்கேற்ப ஒரு நாளைக்கு 4 அல்லது 6 முறையாக பிரித்து இறால்களுக்கு உணவிடலாம். ஒவ்வொரு இறால் குளத்திலும் குறைந்தது 4 உணவு தட்டுகள் பயன்படுத்த வேண்டும். இந்த தட்டுகளில் உணவை அளிப்பதன் மூலம் இறால் உட்கொள்ளும் உணவின் அளவை தெரிந்து கொள்ளலாம். உடல் எடையை பொறுத்து உணவின் சதவீதத்தை கணக்கில் கொண்டு இறால்களுக்கு ஒவ்வொரு முறையும் நாம் உணவளிக்க வேண்டும். பொதுவாக இறால் வளர்ப்பில் உணவு மாற்று விகிதம், அதாவது FCR food conversion ratio 1:1 முதல் 1:5 என்று எதிர்பார்க்கப்பட்டுதான் இறால் வளர்ப்பு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த மாதிரி நம்ம உணவு தீவன மேலாண்மையை மேற்கொள்ளும் போது சில கருத்துக்களை நினைவில் கொள்ள வேண்டும். அதாவது வளர்க்கப்படும் மீன் இறால் குஞ்சுகளுக்கு உணவளிப்பது மிகவும் அவசியம். ஏனெனில் பல நீர்த்தேக்கங்களில் உள்ள இயற்கை உணவு குஞ்சுகள் விரலியளவு வளர்வதற்கு கூட இந்த இயற்கை உணவு குளத்தில் போதுமானதாக இருக்காது. இதற்காக நாம் மேல் உணவு இட வேண்டிய அவசியம் இருக்கிறது. உற்பத்தி செலவை குறைக்க தீவனங்கள் மலிவான விலையில் இருக்க வேண்டும். இந்த மாதிரி இருக்கிற உணவை நாம் தேர்ந்தெடுத்து உணவு தயாரிக்க வேண்டும். கெண்டை மீனினங்கள் பல்வேறு வகையான தீவனங்களை ஏற்றுக்கொள்கிறது. கெண்டை மீன்களுக்கு பொதுவாகவே அரிசி தவிடு, கடலை புண்ணாக்கு இந்த கலவையை 1:1 ரேஷியோவில் கலக்கப்பட்டு அதனுடன் வைட்டமின்கள், அமினோ அமிலங்கள், தாதுக்கள் கலந்து உணவு தயாரிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இப்போது நீங்கள் கூண்டுகளில் மீன் வளர்க்கும் போது அதிகப்படியான உணவு கொடுப்பதை நம்ம தவிர்க்க வேண்டும்.
ஏன்னா அது சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும் மற்றும் இருப்பு செய்யப்பட்ட மீன்களின் வளர்ச்சி விகிதத்தை குறைக்கும். அடுத்ததாக அதிகப்படியான ஈரப்பதம் மற்றும் வெப்பம், பூச்சிகள், கொறித்துண்ணிகள், பூஞ்சைகள் மற்றும் அசுத்தங்கள் ஆகியவற்றிலிருந்து உணவை பாதுகாக்க சரியான இடங்களில் தரையிலிருந்து உயரமான போதுமான இடைவெளி விட்டு நாம் தயாரித்த உணவு பைகளை சேமித்து வைக்க வேண்டும். கெட்டுப்போன தீவனமானது மீன்களுக்கு சுவையற்றதாகவும் சத்தற்றதாகவும் நச்சற்றதாகவும் இருக்கும். அடுத்ததாக குறைவான உணவு மற்றும் அதிகப்படியான உணவு பயன்படுத்தும் போது ஏற்படும் விளைவுகள். மீன்களுக்கு குறைவான உணவு பயன்படுத்தும் போது, அதாவது நீண்ட காலத்திற்கு குறைவான உணவளிப்பதால் அவை மெலிந்து இறுதியாக இறக்கிறது. எனவே சரியான நேரத்தில் உணவளிப்பது மீனின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியமாக இருக்கும். மீன்களுக்கு அதிகமான உணவு பயன்படுத்தும் போது அதிகமான உணவளித்த பிறகு உட்கொள்ளாத தீவனம் நீண்ட நேரம் கழித்து தண்ணீரில் எஞ்சியிருக்கும். அவற்றை உடனடியாக நீக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அதிக உணவளிக்கும் போது அதன் காரணமாக நோய்க்கிருமி தாக்கம் மற்றும் தண்ணீர் மாசுபடுகிறது. மேலும் நீர் மாசுபாட்டால் அம்மோனியா மற்றும் பிற சிதைவுப் பொருட்கள் அதிகரித்து நோய்களை உண்டாக்கும். இதனால் அதிகப்படியான உணவிடுதலை தவிர்க்க வேண்டும். ஆரம்ப காலத்தில் ஒரு நாளைக்கு 2 வேளையாக காலை மற்றும் மாலை வேளைகளில் உணவளிக்கலாம். தரப்பட்ட முழு உணவும் உண்ணப்படாமல் உணவுத்தட்டில் உணவு இருந்தால் மறுமுறை உணவிடும்போது உணவின் அளவை சரி செய்து குறைத்து கொள்ளலாம். முழு உணவும் உண்ணப்பட்டு தட்டு வெறுமையாக இருப்பின் உணவின் அளவை சிறிது அதிகப்படுத்தலாம். இவ்வாறு தேவைக்கேற்ப அல்லது ஒரு நாளைக்கு 4 அல்லது 5 முறையாக உணவுகளை பிரித்து உணவிடலாம். மீன்களானது தயாரிக்கப்பட்ட தீவனத்தையோ அல்லது வேறு எந்த இயற்கை உணவையோ ஏற்கவில்லை என்றால், அதாவது மீனிற்கு உடல்நலக்குறைவு மற்றும் அழுத்தம் ஏற்பட்டிருக்கும். இது பொதுவாக தண்ணீரின் தரம் மற்றும் உணவின் தரம் ஆகியவற்றால் ஏற்படும். எனவே மீன்களை அவ்வப்போது பரிசோதிப்பதுடன் அதன் சுற்றுச்சூழலையும் கண்காணிக்க வேண்டும். மீன் வளர்ப்பும் போது மாதம் ஒரு முறை மீன்பிடிப்பு மாதிரி நடத்தி மீன்கள் பெற்றிருக்கும் சராசரி வளர்ச்சி, அதாவது நீளம் மற்றும் எடை அறிந்து ஒவ்வொரு மாதமும் குளத்தில் அதிகரிக்கும் மீன்களின் எடைக்கேற்ப அதன் உணவை அதிகரித்து கொடுக்க வேண்டும். மொத்த உற்பத்தி, அதாவது ஒரு குளத்தில் மொத்த உற்பத்தினா நீங்கள் அந்த உற்பத்தியை பொறுத்து தான் வந்து நம்ம எவ்வளோ உணவளிக்கணும் அப்படிங்கிறத நம்ம கணக்கிடலாம். அதாவது எவ்வளோ இருப்படர்த்தி ஒரு குளத்தில் நம்ம ஸ்டாக்கிங் டென்சிட்டி, அதாவது இருப்படர்த்தி எவ்வளோ எண்களை நம்ம இருப்படர்த்தி செய்கிறோம். அடுத்து பிழைப்பு திறன் விகிதம், எவ்வளவு பிழைப்பு திறன் விகிதம் பெருக்கல் சராசரி உடல் எடை, இவற்றையெல்லாம் கணக்கீடு செய்து மொத்த உற்பத்தி எவ்வளோன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம உடல் எடைக்கேற்ப நம்ம வந்து உணவு கொடுக்கணும். ஊட்டத்தின் அளவு, மீன் வளர்ச்சிக்கேற்ப தீவனத்தின் அளவு அதிகரிக்கணும். அதே மாதிரி தீவனத்தின் அளவு மீனின் மற்றும் இறாலின் வாயின் அளவை பொறுத்து மாறுபடும். அதாவது ஒரு பண்ணைகளிலே நீங்கள் உணவு தயாரிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான மீனினோட வாயினோட அளவை பொறுத்து தான் ஒரு ஒரு ஃபீடும் அது ஒரு ஒரு நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம உணவு தயாரித்து கொடுக்கணும். உணவளிக்கும் முறை, தீவனத்தை குளத்தில் பரப்புதல், குளத்தில் தீவனத்தை எறிதல் அல்லது தீவனத்தை உணவுத் தட்டுகளில் வைத்திருப்பதன் மூலம் உணவளிக்கலாம். எனவே இந்த முறைகளை பயன்படுத்தி தேவையான புரதமுள்ள தீவனத்தை தயார் செய்து மீன்களுக்கும் இறால்களுக்கும் அளிக்கும் போது நிச்சயமாக மீன் மற்றும் இறால் உற்பத்தியை பெருக்கி நல்ல லாபத்தை ஈட்ட முடியும்.
என்ன மருதாணி, மீன் மற்றும் இறால் வளர்ப்பில் தீவன மேலாண்மை பத்தி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பண்ணை மேலாளர் போ ரூபி அவங்க சொன்ன விவரம் உனக்கு புரிஞ்சுதா?
ரொம்ப சிறப்பா புரிஞ்சது கயல். புரிஞ்சது மட்டும் இல்லாம அந்த தகவல் எல்லாத்தையும் குறிப்போ எடுத்து வச்சுக்கிட்டேன்.
நல்லது மருதாணி, நீ உன்னோட தொழில்ல இவ்ளோ அர்ப்பணிப்போட இருக்கிறப்ப எதுவும் உன்னை தடுக்க முடியாது. ஆனாலும் புது விஷயங்களை கத்துக்கிறத மட்டும் நிறுத்தவே நிறுத்திடாத. அது உனக்கு எப்பவும் கை கொடுக்கும்.
உண்மைதான் கயலு. படிக்க படிக்க தான் அறிவு சுரக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரிதான் புது விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்தினா லாபமும் பெருகும்.
சரிதான் சரிதான், என்ன பண்ணாலும் லாபத்திலேயே கண்ணா இருக்கியே நீ.
இல்லையா பின்ன, லாபத்தை பார்த்தா தானே லட்சியத்தை அடைய முடியும்.
தத்துவம்.
தந்தானே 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 தந்தனனா. ஏ தந்தானே தந்தன்னா தந்தானே தந்தனனா.
உழவு தொழிலின் பாடலுக்கே இங்கு நெசவு தறிகள் தாளமிடும். உழவு தொழிலின் பாடலுக்கே இங்கு நெசவு தறிகள் தாளமிடும். பல வகை தொழிலும் வாயசைக்க எங்கள் பாரத அரசே இசையமைக்கும். பல வகை தொழிலும் வாயசைக்க எங்கள் பாரத அரசே இசையமைக்கும். எங்கள் பாரத அரசே இசையமைக்கும். பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. ஆ ஆ ஆ
தந்தானே தந்தன்னா தந்தானே தந்தனனா. ஏ தந்தானே தந்தன்னா தந்தானே தந்தனனா.
தொழில் வளம் சிறக்க யாவருமே இங்கு தோள் கொடுத்திடுவோம் வாருங்கள்.
வேளாண் திட்டங்கள்.
PM Pranam திட்டம். பசுமை புரட்சி காலகட்டத்தில் பயிர் விளைச்சலை அதிகரிக்க ரசாயன உரங்கள் உதவின. அவற்றின் அதிகப்படியான பயன்பாடு நிலத்தின் வளமையை குன்றச் செய்தது. இது நீண்ட கால நோக்கில் மண்ணின் தரத்திற்கு தீங்கு விளைவிக்கும். மேலும் காலப்போக்கில் சுற்றுச்சூழலுக்கும் விவசாய உற்பத்தி திறனுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். இந்த பிரச்சினையை சரிசெய்ய நிலையான விவசாய நடைமுறைகளை நோக்கி மாறுவது இந்த காலகட்டத்தில் அவசியமான ஒன்றாகும். மண்ணின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழலுக்கு உகந்த உரத்தை பயன்படுத்துவது இன்றியமையாத தேவையாக உள்ளது. இதனை ஆதரிக்கும் நோக்கில் பிரதமரின் தாய் பூமியின் மறுசீரமைப்பு, விழிப்புணர்வு உருவாக்கம், மண் ஊட்டச்சத்து மற்றும் மேம்பாட்டிற்கான திட்டம் என்னும் PM Pranam திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நிலையான மற்றும் சீரான உரங்களை பயன்படுத்துதல், மாற்று உரங்களை ஏற்றுக்கொள்வது, இயற்கை மற்றும் இயற்கை விவசாயத்தை ஊக்குவித்தல் போன்றவற்றின் வாயிலாக தாய் பூமியின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க இந்த திட்டம் முயல்கிறது. அனைத்து மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களும் PM Pranam திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் ஒரு குறிப்பிட்ட நிதியாண்டில் ஒரு மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தால் முந்தைய 3 ஆண்டுகளின் சராசரி ரசாயன உர பயன்பாடு ஒப்பிடப்படுகிறது. இந்த ஒப்பீடு முந்தைய ஆண்டுகளை விட குறைவாக இருக்கும்போது சேமிக்கப்படும் உர மானியத்தில் 50% மாநிலங்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த மானியத்தை மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசங்கள் விவசாயிகள் உள்பட மாநிலத்தில் உள்ள மக்களின் நலனுக்காக பயன்படுத்தலாம். இந்த திட்டம் இந்தியாவின் மண்வளம் மற்றும் உர பயன்பாடு தொடர்பான முக்கியமான பிரச்சினைகளை ஒரு மூலோபாய அணுகுமுறை மூலம் கையாள்கிறது. உரங்களை பயன்படுத்துவதற்கு மாநிலங்கள் ஒரு முழுமையான அணுகுமுறையை எடுக்க அனுமதிக்கிறது. இதில் ரசாயன உரங்களுடன் கூடுதலாக உயிரி உரங்கள் மற்றும் இயற்கை மாற்றுகளை ஏற்றுக்கொள்ள செய்வதும் அடங்கும். சமச்சீர் உர பயன்பாட்டை ஊக்குவிப்பதன் மூலம் மண் வளத்தை மேம்படுத்த உதவுகிறது. இறுதியில் நீண்டகால விவசாய உற்பத்தி திறனை அதிகரிக்கச் செய்வதே இந்த திட்டத்தின் முதன்மை நோக்கமாகும். மேலும் உரத் தேர்வுகளுக்கு ஆதரவளிப்பதன் மூலம் ரசாயன உரங்களுக்கான மானிய சுமையும் வெகுவாக குறைகிறது. இதனோடு அதிகப்படியான உர இறக்குமதியும் குறைகிறது. நிலையான விவசாயத்தை அடைய ஒருங்கிணைந்த பண்ணையம், பயிர் சுழற்சி போன்ற மீளுருவாக்க விவசாய கொள்கைகள் முன்னிறுத்தப்படுகின்றன. விவசாயிகளின் பங்கேற்பை ஊக்குவிக்கும் பொருட்டு ஒட்டுமொத்த ரசாயன உர பயன்பாட்டை குறைக்கும் விவசாயிகளுக்கு வெகுமதி வழங்கப்படுகிறது. கோபர்தன் முன்முயற்சியின் கீழ் நிறுவப்பட்ட எரிவாயு ஆலைகள் அழுத்தப்பட்ட எரிவாயு ஆலைகளிலிருந்து பெறப்பட்ட நொதித்த கரிம உரம், திரவ உரம் மற்றும் பாஸ்பேட் நிறைந்த கரிம உரம் ஆகியவை சந்தைப்படுத்த உதவுகிறது. இந்த கரிம உரங்கள் சந்தைப்படுத்துதல் அறுவடைக்கு பிந்தைய வேளாண் கழிவு மேலாண்மைக்கு உதவி புரிகின்றன. அதே நேரத்தில் கழிவு எரிப்பது தடுக்கப்பட்டு சுற்றுப்புற சூழல் பாதுகாக்கப்படுகிறது. இந்திய விவசாயத்தில் உள்ள முக்கியமான பிரச்சினைகளை கையாள்வதில் PM Pranam சிறந்த அணுகுமுறையை முன்வைக்கிறது. இந்தியா ஒரு மீள்தன்மை கொண்ட விவசாய எதிர்காலத்திற்காக நடைபோடும் வேளையில் PM Pranam திட்டம் அதில் ஒரு நம்பிக்கைக்குரிய படியாக விளங்குகிறது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.